ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். Mahabharata பார்த்துட்டு வரோம். இப்போ வந்து பதினோராம் நாள் யுத்தம். பீஷ்மரோட விழுந்ததுக்கப்புறம், பீஷ்மர் விழுந்தார் இல்லையா, அதுக்கப்புறம் யாரை வந்து சேனாதிபதியாக ஆக்குறது அப்படின்றது கௌரவர்கள் வந்து ஆலோசனை பண்ணுறாங்க. எல்லாருமே சேனாதிபதி ஆகிறதுக்கு தகுதியாக இருக்கிறவங்க தான். தேக பலம், பராக்கிரமம், தைரியம், முயற்சி, சௌரியம், குலம், அறிவு எல்லா விதத்துலையும் எல்லா அரசர்களும் சமமாக தான் இருக்காங்க. அவர்களை ஒருவரை தலைவராக அமைத்தால் மற்றவர்களுக்கு மனக்குறை ஏற்படும். அதனால் ஆச்சாரியாரான துரோணரை சேனாதிபதியாக்குவதுனால அப்படின்றது அவரே மிக சிறந்தவர். சத்திரியன் எவனும் அவருக்கு சமமானவன் இல்லை, அவரையே நம்ம அபிஷேகம் செய்வோம் அப்படின்னு துரோணரை வந்து நிறுத்தி துரோணருக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க. அப்போ கர்ணன் சொல்லியதை தான் துரோத இவனும் ஒப்புக்கொள்கிறான். கர்ணன் சொல்கிறான், துரோணரையே நம்ம வந்து சேனாதிபதியாக்கலாம். அதேபடி குருவே ஜாதியினாலும் குலத்தினாலும் சாஸ்திர ஞானத்தால் வயதில் புத்தி, வீரியம், சாமர்த்தியம் இவைகள் எல்லாத்துலேயும் நீங்கள் தான் சிறந்தவராக இருக்கீங்க. சேனை தலைமையை நீங்கள் தான் ஆக்க வேண்டும், வகிக்க வேண்டும். நீர் சேனாதிபதியாக இருந்தால் யுதிஷ்டிரனை நிச்சயமாக ஜெயிப்பேன் அப்படின்னு துரியோதனை துரோணரை வணங்கினார். துரோணரும் சிம்ம மற்றவங்க எல்லாமே சேர்ந்து சிம்மநாதா ஒளியை எழுப்புனாங்க. அதுபடி துரோணருக்கு இது ஆச்சு, உங்களுக்கு அபிஷேகம் நடந்தது. துரோணர் வந்து தலைமை பதவியை எடுக்கிறாரு. துரோணர் சேனையை வந்து எப்படி வியூகம் பண்ணுறாருன்னா சகட வியூகமாக வளர்ந்து இது பண்ணுறாரு. அது வரைக்கும் கர்ணன் வந்து ஒதுங்கியிருந்த கர்ணன் யுத்த காலத்தில் அங்கும் இங்குமாக அலையிறான். பிதாமகர் வந்து பாண்டவர்களை கொல்ல மனசு இல்லாமல் தான் அவரை வந்து யுத்தத்தை நடத்தினார். கர்ணன் வந்து அவ்வாறு செய்ய மாட்டான், பாண்டவர்களோட நாசம் இனி நடக்கும் அப்படின்னு மற்றவங்கெல்லாம் நினைக்கிறாங்க. துரோணர் வந்து கௌரவ சேனையை தலைமை வகித்து ஐந்து நாள் யுத்தம் நடத்தினார். முதியவராக இருந்த போது கூட இளைஞன் மாதிரி ஒரு யுவனை போல யுத்த காலத்துல எங்கும் பிரவேசித்து உன்மத்தனை போல மிக சிறந்த போர் புரிந்தார். காற்றானது மேகங்களை சிதறடிப்பது போல பாண்டவர் சேனையை சிதறடித்தார் துரோணர். சாத்தியகையும் பீமனையும் அர்ஜுனனையும் துஷ்டத்யுமனையும் அபிமன்யையும் துருபதனையும் காசிராஜனும் இன்னும் அநேக வீரர்களை தானே எதிர்த்து துரோணர் தோல்வி அடை செய்தார். பாண்டவ சேனையை ஐந்து நாட்கள் அவர் போர் புரிந்தாலும் மிக துன்புறுத்தினார். துரோணர் தலைமை வகித்தனும் துரியோதனனும் கர்ணனும் துச்சாதனும் எல்லாம் மந்திர ஆலோசனை பண்றாங்க. துரியோதன துரோணரிடம் சொன்ன, ஆச்சாரியாரே, நீங்க யுதிஷ்டிரனை வந்து நீ எப்படியாவது பிடித்து நம்ம இடத்துல நீங்க ஒப்பிக்கணும், ஒப்படைக்கணும். இதற்கு மேல் நாங்கள் எதையும் கேட்க விரும்பல. அதை நீ செய்வீர்களானால் நாங்கள் எல்லோரும் மிக திருப்தி ஆவோம். இதை கேட்டு துரோணர் ரொம்ப சந்தோஷம் அடைகிறாரு.
பாண்டவர்களை கொல்றதுக்கு துரோணருக்கு மனம் இல்லை. கடமைகளை செலுத்த யுத்தத்தில் சேர்ந்தவராயினும் பாண்டு புத்திரர்களையும் அதிலும் யுதிஷ்டிரன் கொள்வது தர்மம் அல்ல என்று சந்தேகித்திருந்த நேரத்தில் இந்த மாதிரி துச்சாதனம் துரியோதனன் கர்ணன் சொல்லும்போது கேட்டு மகிழ்ச்சி அடைகிறார். துரியோதனா, நீயுமா யுதிஷ்டிரனை உயிரோடு காப்பாற்ற விரும்புகிறான்னு கேட்குற. அவனும் சரின்றான். சரி, உனக்கு மங்களம் உண்டாகும், தர்மபுத்திரனோட உயிர் சேதம் ஆக வேண்டாம் என்று நீ சொன்ன பிறகு நான் வந்து கண்டிப்பாக இதை செய்கிறேன். பகையற்றவனா என்று குந்தி நந்தனுக்கு தந்திருக்கும் பெயரை நீ உண்மையாக்கினாய். உயிரோடு பிடிக்க வேண்டும், கொல்லலாகாதுன்னு நீ வேண்டபடியால் நான் யுதிஷ்டிரனை நான் இதே மாதிரி செய்கிறேன், அவனே பாக்கியசாலி அப்படின்றான் அப்படின்றாரு துரோணர். அப்போ வந்து துரோணர் சொல்கிறாரு, அப்பனே துரியோதனா, நீ சொல்லியதிலிருந்து யுத்தத்தில் நான் ஜெயிச்சுட்டு வரேன். அவர்களுக்கு சேர வேண்டிய ராஜ்ய பாகத்தை முடிவில் அவர்களுக்கு கொடுத்து சமாதானம் செய்து கொள்ளவே உத்தேசித்திருக்கிறாய் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதனால் அளவோ நீ யுதிஷ்டிரனை கொல்லாம உயிரோடு பிடித்து தர சொல்கிறாய் என்று சொல்லி சந்தோஷப்பட்டார். புத்திமானான தர்மபுத்திரனுடைய பிறப்பே நல்ல பிறப்பு. குந்தி புத்திரன் அல்லவா பாக்கியசாலி, அவனுடைய குணமல்லவா பகைவனுடைய உள்ளத்தை வென்றது என்று திரும்பி திரும்ப தர்ம வாழ்க்கையின் வெற்றியை எண்ணி திருப்தி அடைந்தார். ஆனால் துரியோதனனுக்கு அந்த எண்ணம் கிடையாது. துரியோதனோட யோசனையே வேறா இருந்தது. அவனுடைய உள்ளத்தில் பகையும் பாப எண்ணமும் முன்போலவே இருந்தது. அப்படியே ஆகட்டும், உனக்கு வந்து யுதிஷ்டிரனை பிடிச்சு தரேன்னு துரோணர் சொன்னதும் அப்பதான் அவன் சொல்றான், உண்மையான எண்ணத்தை அவர்கிட்ட வெளியிடுறான். யுதிஷ்டிரனை கொன்றா பாண்டவர்களுடைய கோபம் வந்து தணியாது, முன்னை விட அதிகரித்து அனைவரும் நம்ம கிட்ட நாசமாகிற வரைக்கும் யுத்தம் பண்ணுவாங்க. தன்னுடைய நம்மளுடைய சேனையும் தோற்கடிக்கப்படும், பாண்டவர்களும் ஜெயம் பெறுவார்கள். அதனால ரெண்டு பக்கத்து வீரர்கள் யாவரும் மிச்சம் இல்லாமல் இருந்தாலும் கிருஷ்ணன் எப்படியும் உயிரோடு இருப்பான். அவன் திரௌபதியோ குந்தியோ ராஜ்யத்தை அடைய கண்டிப்பாக செய்வான். ஆகையால யுதிஷ்டிரனை கொல்றதுல நமக்கு ஒன்றும் லாபம் இல்லை. யுதிஷ்டிரனை உயிரோடு பிடிச்சிட்டா வச்சுக்கோங்க, யுத்தம் சீக்கிரமா வெற்றிகரமாக முடிஞ்சிடும். சத்திரிய தர்மத்துக்கும் சத்தியத்துக்கும் பயந்து தர்மபுத்திரனை எப்படியாவது மறுபடியும் நான் சூதாட்டத்துக்கு அழைச்சிட்டு வந்துடுவேன், மறுபடியும் காட்டுக்கு அனுப்பிடலாம். பத்து நாட்கள் யுத்தம் நடந்த அனுபவத்தில் யுத்தத்தினால் குலநாசம் உண்டாகுமே ஒழிய காரிய சித்தி அடைய முடியாதுன்னு துரியோதனன் கண்டான். இதனால தான் அவன் என்ன பண்றான், கண்டிப்பா யுதிஷ்டிரனை உயிரோடு பிடிச்சி தரணும்னு துரோணர் வேண்டியது. துரோணர் வந்து இதை கேட்டோன்னா அவருக்கு முதல்ல நம்ம மகிழ்ந்தது தப்பு, பொய்யாயிட்டு அப்படின்ட்டு துரியோதனை மனசுல வந்து ரொம்ப இகழ்றாரு. ஆயினும் யுதிஷ்டிரனை கொல்லாம இருக்க எப்படியோ ஒரு வழி ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. எல்லாருமே வந்து பாண்டவ சேனைக்கு வந்து தெரிஞ்சிருச்சு துரோணர் வந்து யுதிஷ்டிரனை பிடிக்க போறாரு அப்படின்ட்டு.
அவருடைய ஒப் ஒப்புயர்வற்ற ஆயுத பயிற்சி சூரத்தனத்தையும் அறிந்த பாண்டவர்களுக்கு ரொம்ப பயமாக இருந்தது. யுதிஷ்டிரன் அருகே போதிய காப்பு எப்போதும் இருக்கணும்னு அவங்க திட்டம் போடுறாங்க. அதற்கேற்றபடி போரில் கிரமத்தை ஒழுங்குபடுத்தி கொண்டார்கள். எந்த சமயத்திலும் காப்பு வந்து குறையில்லாமல் யுதிஷ்டிரனுக்கு இருக்கணும். படைகளை வந்து வியூகங்களை அமைச்சாங்க. துரோணர் தடையில வந்து முதல் நாள் யுத்தத்தில் அவர் பராக்கிரமத்தை நல்லா காட்டினார் இல்லையா? நெருப்பானது உலர்ந்த காட்டை எப்படி பற்ற வைக்குமோ அது போல பாண்டவ சேனையை கொளுத்தி அவர் சஞ்சாரித்தார். அம்பு மழையை எங்கும் பெய்தார். யுத்த களம் முழுவதும் அம்பு மழையாகவே பெய்ந்தது. துஷ்டயுத்தமன் வந்து பாண்டவ சேனையை இருக்கும் இடத்துல பாண்டவ சேனையை பிளந்தார். மகாரதங்களுக்கு துவந்த யுத்தங்கள் பல நடந்தன. மாயச்சண்டை செய்வதில் வள்ளலான சகுனிக்கும் சகாதேவனுக்கும் தான் யுத்தம் நடந்தது. தேர்கள் ஒடிந்தன. கீழே இறங்கி கதாயுகங்களை கொண்டு இரண்டு மலைகள் உயிர் பெற்று வருவது போல போர் புரிந்தனர். பீமனுக்கு விபம்சதிக்கும் பெரும் போர் நடந்தது. இருவருடைய தேர்களும் உடஞ்சி போச்சு. சல்லியன் தன் மருமகனான நகுலனை எதிர்த்து சிரித்து கொண்டே மிகவும் துன்புறுத்தினான். நகுலன் கோபம் கொண்டு மாமனுடைய தேரின் கொடியையும் கொடியையும் குடையையும் உடைத்து கீழே தள்ளி வெற்று சங்கு ஊத்தின ஊதினான். கிருபாச்சாரியார் திஷ்டகேதுவை எதிர்த்து அவனை நன்றாக அடித்து துரத்தினார். சாத்தியகி கிருதவர்மனுக்கும் பெரும் போர் நடந்தது. விராடன் கர்ணனை எதிர்த்தான். அபிமன்யு பராக்கிரமம் வழக்கம் போல அற்புதமாக ஜொலித்தது. பௌரவன், கிருதவர்மன், ஜெயரதன், சல்லியன் ஆகிய நான்கு பெரிய வீரர்களையும் ஒருவனாக நின்றே முறியடித்தான். அதன் பிறகு பீமனுக்கும் சல்லியனுக்கும் உக்கிரமான கதாயுதை சண்டை நடந்தது. முடிவில் சல்லியன் பீமனால் தோற்கடிக்கப்பட்டு யுத்தத்திலிருந்து விலகினான். கௌரவ சேனை தைரியம் இழந்தது. அதைத் தொடர்ந்து பாண்டவர்கள் கௌரவ சேனையை மிகவும் துன்புறுத்தி ஒழுங்கிருந்து கலை செய்தனர். ஆனாலும் துரோணர் வந்து சாரதியையும் மற்றவங்களையும் உற்சாகப்படுத்தினார். யுதிஷ்டர் இருக்கிற இடத்துக்கு வெகு வேகமாக தேரை பூட்டினார். அப்போ பார்த்தா அழகும் பலமும் கொண்ட நான்கு சிந்து தேசத்து ஜாதி குதிரைகளையும் பூட்டியதும் பொன்மயமானதுமான தேர் வாயு வேகத்தால் யுதிஷ்டனோட தேரை நோக்கி ப போச்சு. உடனே யுதிஷ்டிரன் கழுகு இறகுகள் பூண்ட கூர்மையான அம்புகளை துரோணர் மேலே விட்டான். ஆனாலும் அவர் தன் பானங்களையும் தர்மபுத்திரனை தாக்கி அவனுடைய வில் அறுபட்டு விழுமாறு செய்து மிக அருகில சென்றார். துஷ்டத்யுமன் துரோணரை எதிர்த்து தடுத்தும் துரோணரை தடுத்து நிறுத்த முடியல. அவருடைய வேகத்தை யாரும் தடுக்க முடியாமல் நின்றுட்டாங்க. யுதிஷ்டர் பிடிப்பட்டார், யுதிஷ்டர் பிடிப்பட்டார் என்று ஆரவாரம் யுத்தகலம் முழுவதும் பெருவிற்று பரவிற்று. அப்போது அர்ஜுனன் திடீரென்று அவ்விடம் வந்தான். பூமி அதிர அவனுடைய தேரானது இரத்த நதியும் எலும்பு குவியலும் கடந்து அவ்விடம் வந்தது. துரோணர் தயங்கி நிற்கிறாரு.
அம்புகளை தொடுப்பதும் விடுவதுமான மத்திய காலம் யாருக்கும் காணாமல் காண்டீபம் இடைவிடாது சரமாரி பொழிந்தது. யுத்த களத்தில் வானந்தகாரம், அதாவது அம்புகள் வானத்தை மூடி இருட்டு உண்டாயிற்று. துரோணர் வந்து பின்வாங்கினார். ஏன்னா பொழுது போய் போர் புரிய மாட்டாங்க. யுதிஷ்டிரன் பிடிபடவில்லை. யுத்தம் நிறுத்தப்பட்டது. கௌரவ சேனை பயத்தோடு திரும்பியது. பாண்ட சே பாண்டவ சேனை கம்பீரமாக யுத்த களத்தை விட்டு இரவில் தங்குமிடம் சென்றது. படைகள் அனைத்தும் பின்புமாக கேசவனும் அர்ஜுனனும் பாசறைகள் சென்றன. இவ்வாறு தான் பதினோராம் நாள் யுத்தம் முடிந்தது. நன்றி, வணக்கம்.